அன்பார்ந்த தென்னிந்திய திருச்சபை பிள்ளைகள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளில் திருநெல்வேலி திருமணத்தை குறித்த ஒரு தகவலை உங்களுக்கு நான் தெரியப்படுத்துகிறேன். தூய திருத்துவ பேராலயம் 200வது ஆண்டு ஆரம்ப விழா அழைப்பிதழ் 26/6/2025 அப்படின்னு சொல்லி ஒரு அழைப்பிதழை தயார் செய்திருக்கிறாங்க. இதில் வந்து தலைமை bishop Barnabas, அதுக்கப்புறம் டாக்டர் DS jaysingh, உயர்திரு NGR Christopher Selvaraj, S Anish Asir, இவங்க வந்து அட்மினிஸ்ட்ரேட்டிவ் செக்ரட்டரி, ஃபினான்சியல் அட்மினிஸ்ட்ரேட்டர், அப்புறம் முன்னாள் லே செயலாளர் அப்படின்னு சொல்லி DS jaysingh போட்டிருக்கு. இதில் முன்னாள் லே செயலாளர்னா vedanayagam அண்ணனையும் போட்டிருக்கணும், அதுக்கு முன்னாடி ஏடிஜே தினகர் அவர்களையும் போட்டிருக்கணும். இதில் உள்நோக்கம் என்னன்னு தெரியல. அதாவது அடுத்த தேர்தல் வந்துட்டு செலவுக்கு டிஎஸ் என்னாச்சு போட்டால் தான் ஏதாவது நடக்கும் அப்படின்னு சொல்லி பர்னபாஸு ஒரு என்ன செய்யலாம், ஒரு யூதாஸை போல் முத்தமிடுகிற காரியம்தான். யூதாஸு இயேசுவை கொலை செய்வதற்கு விலை பேசிவிட்டு வந்திருக்கிறான். ஆனால் இயேசுவை அரவணைத்து முத்தமிடுகிறான். இதே போன்று தான் நான் இதை எண்ணுகிறேன். ஏனென்றால் அவர் ஏற்கனவே இதே போல் காலில் விழுந்து பதவி வாங்கி ஒரே காலில் உதைத்து தள்ளியவர். இப்பொழுது ஆட்சேர்த்து கட்டி பிடிப்பது போல ஒரு பாவனை ஏற்படுத்துகிறார். இந்த வலையில் விழுகிறவர்கள் முட்டாள்கள், விழாதவர்கள் புத்திசாலிகள் என்று வைத்துக்கொள்வோம். அடுத்தாற்போல பாருங்கள், சிறப்பு விருந்தினர்கள் அப்படின்னு சொல்லி ராபர்ட் ப்ரூஸ் எம்பி, சரி அவர் திருநெல்வேலி எம்பி, நம்ம CSI இது. அடுத்தவர் பாருங்கள், அப்துல் வஹாப் மாவட்ட செயலாளர், சட்டமன்ற உறுப்பினர், ராமகிருஷ்ணன் மேயர், KR Raju துணை மேயர், ரேவதி பிரபு தச்சை மண்டல சேர்மன். அப்போ பாளை மண்டல சேர்மன் ஏன் போடலை, எதுக்குன்னு தெரியல. மேலப்பாளையத்துக்கு ஒரு சேர்மன் இருக்காங்க. இந்த ரேவதி பிரபு எதற்காக போட்டிருக்காங்கன்னு தெரியல. விஜிலா சத்யானந்து வாரிய தலைவர். சரி, இப்போது இதில் அரசியலில் முழுக்க முழுக்க பர்னபாஸு ஆளுங்கட்சிக்கு ஜால்ரா போடுறார். இது எதற்காக? அவர் செய்கிற ஊழல்களை மூடி மறைப்பதற்கு, அவருக்கு ஒரு ஆபத்து வந்தால் தட்டி கேட்பதற்கு, உதவி செய்வதற்கு, காவல்துறையை அணுகுவதற்கு, இதற்காக இந்த செட்டப்பா? நான் ஒன்றே ஒன்று கேட்கிறேன். விஜிலா சத்யானந்து நம்ம பாளையங்கோட்டை கத்தீட்ரல் திருச்சபையை சார்ந்தவர், அது தவறு இல்லை. ராபர்ட் ப்ரூஸு ஓகே. மற்ற 4 அரசியல்வாதிகளை எதற்காக இந்த அழைப்பிதழில் அழைத்திருக்கிறார்? நம்மளுடைய திருச்சபையில் எவ்வளவோ பெரியவங்க இருக்கிறாங்க.
ரிட்டையர்டு ஐஏஎஸ் இருக்காங்க, ஐபிஎஸ் இருக்கிறாங்க. இவர்களெல்லாம் அழைக்காமல், பெரிய தொழிலதிபர்கள் இருக்கிறாங்க, அவர்களெல்லாம் அழைக்காமல் எதற்காக இந்த அரசியல்வாதிகளை அழைத்திருக்கிறார் என்பதை குறித்து திருச்சபை மக்கள்தான் கேள்வி கேட்க வேண்டும். அப்போது இப்படிப்பட்ட காரியத்தில் நம்ம என்ன செய்யணும்? எதிர்குரல் கொடுக்க வேண்டும். இதற்காக தான் நான் உங்களோடு கூட பேசி கொண்டிருக்கிறேன். அப்போது அரசியல்வாதி என்று சொன்னால் ஆளுங்கட்சியை மாத்திரம் கூடக்கூடாது, மற்றும் எதிர்கட்சி ஆட்களையும் கூட வேண்டும் அல்லவா? மொத்தத்தில் ஆன்மீக காரியத்தில் இப்படிப்பட்ட காரியத்தை செய்வது மிக அருவருப்பு. இது ஒரு திருச்சபை உருவாகி 200வது ஆண்டு விழா. இதற்கு எதற்கு அரசியல்வாதிகளை அழைக்க வேண்டும்? அப்போ இதிலிருந்து என்ன தெரிகிறது? அவர் செய்கிற தவறுகளை மூடி மறைப்பதற்காக, அவருக்கு ஒரு பிரச்சனை வந்தால் அதை பேசுவதற்காக, இப்போ காவல்துறையிடம் மற்ற எல்லா இடமும் பேசுவதற்காக இப்படிப்பட்ட ஒரு டிராமா ஆடிக்கொண்டிருக்கிறார். இதற்கு பலிக்கடா ரெவரண்ட் பாஸ்கர் கனகராஜ். என்னை பொறுத்தவரை அவர் ரொம்ப நல்ல அருமையானவர். ஆனால் தலைமை சொல்லும் பொழுது என்ன செய்ய முடியும்? இதை கேட்டுதான் அவர்கள் வந்து தலை வணங்கி ஆக வேண்டும். சரி, இப்போ பாஸ்கர் கனகராஜ் அவர்கள் முன்னாள் கிளர்ஜி செக்ரட்டரி என்று ஏன் போடவில்லை? சரி, முன்னாள் உபத்தலைவர் என்று அவர் பெயரை ஏன் போடவில்லை? யார்? எக்ஸ் வைஸ் சேர்மன் ஏன் போடலை? அப்படின்னா எல்லார் பேரையும் போடணும் அல்லவா? அப்போது இதில் எவ்வளவு ஒரு சுயநலம் இருக்கிறது. இன்னும் 1.5 ஆண்டு தான் இருக்கிறது ஐயா வீட்டுக்கு போய் ஓய்வு எடுக்க. இதற்குள்ள என்னெல்லாம் தவறுகளை மூடி மறைக்க வேண்டுமோ மறைப்பதற்கு செய்து கொண்டிருக்கிறார். ஃபினான்சியல் அட்மினிஸ்ட்ரேட்டர் அனீஷ் என்ன செய்து கொண்டிருக்கார் என்று தெரியவில்லை. இன்னும் 5 அக்கௌண்ட்டு கொடுக்கப்படவில்லை என்று தெரியப்படுகிறது. ஆடிட்டிங் எடுக்கக்கூடாது என்று உத்தரவு கொடுத்திருக்கிறார். ஆடிட்டிங் எடுக்க போகிறாரா எடுக்கலையா என்று தெரியவில்லை. ஆகவே திருச்சபை மக்கள் ஜாக்கிரதையாக இருங்கள். இந்த கபடதாரிகள் தங்களுக்கு சாதகமாக திருச்சபையை அரசியல்வாதியிடம் கொடுத்து விட வேண்டும் என்று விரும்புகிறார். மற்றும் ஒரு காரியம், அப்பாவு அவர்கள், சபாநாயகர் அப்பாவு, எதற்காக அவரை அழைக்கவில்லை? எல்லாவற்றிற்கும் அப்பாவை தான் அழைப்பார், நீங்கள் பார்த்திருக்கிறீர்கள். இப்பொழுது அப்பாவு CSI சமாச்சாரத்துக்கு நான் வரமாட்டேன் என்று அவர் உறுதியாய் சொல்லியிருக்கிறார். ஆகவே இந்த அப்பாவு சபாநாயகரை வைத்து எவ்வளவோ பிழைப்பு நடத்தினார் பர்னபாஸ். இப்பொழுது அவர் கைவிட்டு விட்டார். ஆகவே இப்படிப்பட்ட கபடதாரிகளை நாம் இனம் கண்டு ஒதுக்க வேண்டும். நாம் ஒதுக்காவிட்டாலும் கர்த்தர் ஒதுக்கப் போகிறார். இன்னும் 1.5 ஆண்டுகள் இருக்குது. அதற்கு முன்பதாக என்னென்னலாம் டிராமா நடக்கப் போகிறது என்பதை நாம் எல்லாரும் பார்க்க போகிறோம். அடுத்த தலைமுறை, இவருக்கு அடுத்து வருகிறவர் இப்படிப்பட்ட அரசியல்வாதிகளோடு தொடர்பு இல்லாத நல்ல ஒரு மனிதரை நாம் எல்லாரும் ஒருங்கிணைந்து இணைந்து ஆன்மீகோடு இணைந்து நாம் தேர்ந்தெடுக்கப் போகிறோம். நிச்சயமாக கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வாராக. மீண்டும் நல்ல செய்தியோடு உங்களை சந்திக்கும் வரை தேவ கிருபை உங்களோடு இருப்பதாக. God bless you.